கோவை மாவட்ட பள்ளிக் கல்வித்துறை சார்பில் மதுக்கரை குறுமையத்திற்கு உட்பட்ட பள்ளி மாணவர்களுக்கான கால்பந்து போட்டி திருமலையாம்பாளையம் செயின்ட் ஆன்ஸ் பள்ளியில் நடந்தது. இதில் 14, 17, 19 வயதுக்குட்பட்ட போட்டியில் பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்று தங்களின் திறமையை வெளிப்படுத்தினர். 14 வயது மாணவியர் பிரிவு அரையிறுதிப் போட்டியில் செட்டிப்பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளி அணி 1-0 என்ற கோல் கணக்கில் ஜே நகர் அரசு உயர்நிலைப் பள்ளி அணியை வீழ்த்தியது. செயின்ட் ஆன்ஸ் பள்ளி அணி 2-0 என்ற கோல் கணக்கில் பிச்சனூர் அரசு உயர்நிலைப் பள்ளி அணியை வீழ்த்தியது. இறுதிப் போட்டியில் செயின்ட் ஆன்ஸ் பள்ளி அணி 4-0 என்ற கோல் கணக்கில் செட்டிப்பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளி அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றது. 14 வயது மாணவர் பிரிவு அரையிறுதிப் போட்டியில் ஜே நகர் அரசு உயர்நிலைப் பள்ளி அணி 2-1 என்ற கோல் கணக்கில் செயின்ட் ஆன்ஸ் பள்ளி அணியை வீழ்த்தியது. பிஎம்ஜே மெட்ரிக் பள்ளி அணி 1-0 என்ற கோல் கணக்கில் பிச்சனூர் அரசு உயர்நிலைப் பள்ளி அணியை வீழ்த்தியது. 17 வயது மாணவியர் பிரிவு இறுதிப் போட்டியில் செயின்ட் ஆன்ஸ் பள்ளி அணி 6-0 என்ற கோல் கணக்கில் பிச்சனூர் அரசு உயர்நிலைப் பள்ளி அணியை வீழ்த்தியது. மாணவர்கள் பிரிவில் வெள்ளலூர் என்எம்சி பள்ளி அணி 1-0 என்ற கோல் கணக்கில் பிச்சனூர் அரசு உயர்நிலைப் பள்ளி அணியை வீழ்த்தியது. 19 வயது மாணவர் பிரிவு இறுதிப் போட்டியில் செயின்ட் ஆன்ஸ் பள்ளி அணி 4-0 என்ற கோல் கணக்கில் வெள்ளலூர் என்எம்சி பள்ளி அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றது.